வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில் மாகாண சபை தேர்தலை நடத்துறதுக்கு அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்க போறதாக ஒரு அறிவித்தல் வந்திருக்குது. இரண்டாவதாக மஹிந்த ராஜபக்ச இன்றைக்கு போய் அவர் தங்காலையில் தங்கியிருந்து கொண்டு அடுத்த நடவடிக்கை அவர் என்ன செய்ய போறாருன்னு சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கல அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவருடைய குடும்பத்து மீது ஒரு விசாரணை நடத்த போற மாதிரி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. அந்த செய்தி. அடுத்ததாக தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு களையெடுப்பு செய்ய போறதாக சுமந்திரன் அறிவிச்சிருக்கிறார். களையெடுப்பு செய்கிறதோ அல்லது ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை என்றால் அது ஒரு களையெடுப்பு செய்யறதுக்கு தயாராகிட்டு அந்த கட்சி என்ற மாதிரி ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக மண்டை தீவில் உள்ள ஒரு கிணற்றுக்குள்ள கணக்கு எலும்பு கூடுகள் இருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கொன்று இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு நீதிமன்றத்தில், ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. இது பற்றின செய்தியை பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக இணைந்து கொள்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய பின்னூட்டங்களை பதிவு செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். மாகாண சபைகள், உள்ளூராட்சி அமைப்புகள் மற்றது பொது நிர்வாக அலுவல்கள் அமைச்சர் சந்தன அபயவர்த்தன இன்றைக்கு ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். மாகாண சபை தேர்தலை நாங்கள் விரைவில் நடத்துறதுக்கு தான் இருக்கிறோம், அதுக்கான ஆயுதங்களை செய்து கொண்டிருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார். இதனுடைய பின்னணி என்னவாக இருக்கும் என்று சொன்னால், ஐநா சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையத்தில் ஒரு சில சில அழுத்தங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு வந்திருக்குது. மாகாண சபைகளை ஏன் தேர்தலை நடத்த வச்சிருக்கிறீர்கள் என்று சொல்லியும் வேறு வேறு நிறைய நிறைய விசாரணைகள் நடத்தப்பட வேணும், இங்கே நடந்த படுகொலைகளை பற்றின விசாரணைகளை கொண்டு போய் நீங்கள் சர்வதேசத்தில் நடத்தினால் என்ன என்று கேட்டதும் முற்று முழுதாக தமிழ் மக்களுக்கு ஆதரவான ஒரு கருத்து மாதிரியான கருத்தை தான் மனித உரிமைகள் ஆணையாளர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதிலிருந்து மாகாண சபை தேர்தலை நடத்தாவிட்டிருந்தால் இது இன்னும் ஒரு மனித உரிமை மீறல் மாதிரியும் தமிழர்களுக்கு ஒரு அரசாட்சி அல்லது அவர்களுடைய அழகுல அவர்கள் ஆட்சி செய்கிறதுக்கான முறைமையை இந்த அரசாங்கம் நிராகரிக்குது என்ற மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றதுக்காக மாகாண சபை தேர்தல்களை விரைவில் நடத்த போறதாக இன்றைக்கு அமைச்சர் சந்தன அபயவர்த்தன அறிவிச்சிருக்கிறார். மாகாண சபைகளை தேர்தலை நடத்தினதுக்கு பிறகு மாகாண சபைகளை எப்படி நடத்துறது, முன்னைய காலங்களில் இருந்த மாதிரி நடத்தி கொள்றதோ அல்லது புதிதாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து மாகாண சபைகளை நிறுவுறதோ என்ற ஒரு தங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கிறதாகவும், அதை பற்றி தாங்கள் ஒரு ஆலோசனை செய்கிறதுக்கு அனைத்து கட்சியையும் கூட்டி ஆலோசிக்க இருக்கிறோம். அந்த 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 கூட்டத்தை அடுத்த மாதம் தொடங்குறதுக்கு தாங்கள் விருப்பமாக இருக்கிறோம் என்று சொல்லியும், இந்த தமிழர்கள் பக்கத்தில் வடக்கு மாகாண சபை முந்தைய காலத்தில் இயங்கினாலும் அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகாரங்கள் கிடைக்க இல்லை. கல்வி அதிகாரம், காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் என்று சொல்லி 13வது திருத்த சட்டத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே அது குறிப்பிடப்படுது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டது போல காணி அதிகாரமோ போலீஸ் அதிகாரமோ அல்லது கல்வி அதிகாரமோ இன்னும் குறிப்பிட்ட சில அதிகாரங்கள் வழங்கப்படாமல் தான் வடக்கு மாகாண சபை இயங்கினது. ஆனால் இனி வரும் காலங்களில் மாகாண சபைகளை எப்படி நடத்தலாம் என்று சொல்லி அதை தீர்மானிக்க வேண்டி இருக்கிறது. நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு ஒன்று கூடல் நடத்தி இப்பொழுது மாகாண சபை தேர்தல்களை வைக்கலாம், எப்படியான சட்டத்திட்டங்களுக்கு அமைய மாகாண சபைகளை அமைக்கலாம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வர வேணும் என்று சொல்லி மாகாண சபை தேர்தல்களை எப்படி நடத்த போறீர்கள், என்ன மாதிரி செய்ய போறீர்கள் என்று சொல்லி உயர் நீதிமன்றம் 2-3 முறை கேள்வி எழுப்பி இருக்குது. அதுக்கு அமைய நாங்கள் விரைவில் அதை செய்கிறதுக்கு இருக்கிறோம் என்று சொல்லியும், திகதியை முன்கூட்டியே சொல்ல முடியாது, எப்பொழுது மாகாண சபை தேர்தலை நடத்துறது என்ற தேதியை முன்கூட்டியே அறிவிக்க முடியாமல் இருக்குது. ஒரு கூட்டம் ஒன்று நடத்தி எல்லோரும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்து மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்தப்படும் என்று சொல்லி சந்தன அபேவர்த்தன இன்றைய செய்தி ஒன்றில் தெரிவிச்சிருக்கிறார். அடுத்த செய்தியாக மஹிந்த ராஜபக்ச, அதாவது அந்த செய்தியைத்தான் இப்ப எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நேற்று நான் அதை சொல்லிட்டேன். அவர் தங்காலையில வீரகட்டிய என்று சொல்லி அவருடைய பூர்வீக இடத்துல அவருடைய கார்டன் இல்லத்துல தங்கியிருந்து தன்னுடைய ஆதரவாளர்களையும் தன்னுடைய கட்சி பிரமுகர்களையும் மற்ற நட்பு வட்டங்களையும் சந்திச்சு கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு பயம் வந்துட்டுது, என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது என்று சொல்லி. எதுக்காக என்றால் அவரோட மன்னர் போல வாழ்ந்த ஒரு ஆள் இப்ப வந்து இந்த அரசாங்கம் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து பழைய பிரச்சனைகளை கிண்டி போட்டு எல்லாரையும் விசாரணைக்கு உட்படுத்தி உள்ளுக்கு தள்ளி கொண்டிருக்குது. ஆனபடியால் ஒரு அவமானமாக போகுது என்றதுக்காக இந்த மக்களை கிளறி விட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை கிண்டி விட்டுட்டு குளிர்காயலாமோ என்று யோசிச்சு கொண்டு இருக்கிறார். இதே நேரத்தில் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள் பற்றி விசாரணை தொடரப்போவதாக அரசாங்க தரப்பில் இருந்து சில செய்திகள் கசிவுகள் வந்து கொண்டிருக்குது. நாமல் ராஜபக்ச மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது என்றும், அவருடைய திருமணத்தின் போது மின்சாரம் பாவிச்ச வகையில 20 மில்லியன் ரூபா இன்னும் மின்சார சபைக்கு கட்டாமலுக்கு இருக்கிறது என்று சொல்லியும், அதே நேரத்தில் சிரந்தி ராஜபக்சவும் நிறைய ஊழல்களை செய்தார்கள் என்று சொல்லியும் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதை விட குற்றச்சாட்டு நிறைய கோத்தபாயவிலே மஹிந்த ராஜபக்சவிலும் இருந்தாலும் இந்த அரசாங்கம் நினைக்குது என்றால் கீழ் மட்டத்தில் உள்ளவர்களை விசாரணைக்கு உட்படுத்தி கைது செய்து போட்டு மேல் மட்டத்துக்கு வருவோம் என்று நினைக்கிற மாதிரி போக்க பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இது பார்க்கல இப்ப பார்த்தா என்னென்றால் லலித் வீரதுங்க என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சவுடைய ஒரு ஆலோசகராகவோ அல்லது அவருடைய செயலாளராகவோ இருந்தவர் ஒருத்தர், அவருடைய செக்ரட்டரி மாதிரி இருந்தவர். அவரை விசாரணைக்கு உட்படுத்தினால் கணக்க உண்மைகள் விளங்கும் என்று நினைச்சு குற்ற புலனாய்வுத்துறை லலித் வீரதுங்க அவர்களை ஒரு விசாரணைக்கு அழைத்திருக்கிறதாக ஒரு செய்தி என்று வருகிறது. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்டமாக மஹிந்த ராஜபக்சே என்ன செய்ய போறார் என்று தெரியல. அந்த குடும்பம் அப்படியே உள்ளுக்குத்தான் போக வேணும் என்று சொல்லித்தான் மக்கள் விரும்பினோம். அது விரைவில் நடக்கும் என்றுதான் நம்பக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளர் மற்றது பதில் பொதுச் செயலாளர் ஒரு ஒன்று கூடல் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி சில செய்திகளை சொல்றார். அவர் சொல்ற மாகாண சபை தேர்தல் வரப்போகுதுன்று அறிஞ்சிட்டார். உள்ளாலேயும் அவருக்கு தெரியும் அரசாங்கத்துக்கு என்ன நடக்குதுன்றதை அவர் உள்ளாலேயும் அறியக்கூடிய இடத்துல தான் இருக்கிறார். அவர் சொல்றார் என்ன என்று சொன்னால், கட்சிக்குள்ள நிறைய பேர் முரண்பாடாக நடந்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் எல்லாரையும் ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்துறதுக்கு கட்சி தயாராகி கொண்டு இருக்கிறது என்று சொல்லியும், அடுத்த கட்டமாக நிறைய பேரை உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் போட்டியிட்டவர்கள் அவர்களை விட இன்னும் நிறைய பேர் கட்சிக்குள்ள முரண்பாடாக நடந்து கொண்டிருக்கணும் என்று அவர் சொல்லிக்கல ஸ்ரீதரனை நோக்கி இந்த விலை வீசப்படுவதோ என்று சந்தேகப்படக்கூடியதா இருக்குது. ஸ்ரீதரனுக்கு எப்படியாவது ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவர் மீது வலையை வீசி அவரை இதிலிருந்து கீழே இறக்க வேணும் என்றதுதான் சுமந்திரனுடைய நோக்கமாக இருக்குது. அதை வச்சு கொண்டுதான் சொல்றார், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர் மற்றது சில இடங்களில் கட்சிக்கு எதிராக பேச்சுவார்த்தைகளை நடத்தினவர்கள், பேசியவர்கள், குரல் கொடுத்தவர்கள், கருத்துக்களை வெளியிட்டவர்கள் அத்தனை பேருக்கும் ஒழுக்காற்று நடவடிக்கை ஒன்றை எடுக்கிறதுக்கு கட்சி தயாராக கொண்டிருக்கிறதாக பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் சொல்றார். இந்த கட்சிக்கு ஒரு தலைவர் தேர்தல் நடந்து அந்த தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று இருந்தவர் ஸ்ரீதரன். இன்றைக்கு அது ஒரு வழக்கில் இருக்கிறபடியால் அந்த தலைவர் பதவியை அவர் வகிக்க முடியாமல் இருக்குது. ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று மக்கள் அங்கீகாரத்தோட எம்பி ஆகி ஒரு கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறவர் ஸ்ரீதரன். ஸ்ரீதரன் தலைவராக போட்டியிட்ட பொழுது அந்த தலைவர் பதவியும் செல்லாது என்று சொல்லி கோர்ட்டுக்கு போய் அதை நிறுத்திட்டோம். அடுத்ததாக ஒரு தராலையும் ஒரு மக்கள் அங்கீகாரம் கிடைக்காத ஒரு CVK சிவஞானத்தை கொண்டு வந்து தலைவராக்கி தன்னுடைய வசதிக்காக ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி வச்சு கொண்டிருக்கிறார் சுமந்திரன். அப்போ கட்சியினுடைய தலைவர் யாருன்னு கேட்டால் தலைவர் போல நடந்து கொள்ற சுமந்திரன், செயலாளர் யாருன்னு கேட்டால் செயலாளர் போல நடந்து கொள்ற சுமந்திரன், பொதுச் செயலாளர் யாருன்னு கேட்டால் பதில் பொதுச் செயலாளர் என்று தான் தான் என்று சொல்றார். தலைவர் யாருன்னு கேட்டால் தலைவர் மாதிரி அவர் வந்து சொல்றார். கட்சியினுடைய ஆலோசனை, கட்சியினுடைய நடவடிக்கைகள் முழுக்களும் அவராக இருந்தால் ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை சுமந்திரன் மீது வைக்கிறது என்றால் யார் வைக்கிறது? யாரை கட்டு வைக்கிறது? இப்படித்தாங்க இந்த தமிழரசு கட்சி அழிக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார். என்ன நடக்குதோ எது நடக்கிறதோ நாளடைவில் காலம் இருக்குத்தானே, அது சரியான பதிலை இன்னும் விரைவில் சுமந்திரனுக்கு காட்டும் என்றுதான் சொல்லக்கூடிய இருக்கு. அடுத்த செய்தியாக 1991ஆம் ஆண்டு மண்டைதீவு பகுதியில் ஒரு இராணுவ நடவடிக்கை நடந்த அந்த நேரம் மக்கள் எல்லாம் வெளியேறி அப்படி அப்படி இருந்த இடத்துல இந்த மண்டைதீவு பக்கத்துல கொஞ்சம் இராணுவம் நிலை கொண்டிருந்திருக்குது. அந்த இராணுவத்தோடு ஒரு ஒட்டுக்குழுக்களும் ஒன்றாக இணைந்து ஒரு துணைக்குழுவாக ஒரு குழு ஒன்று இயங்கி இருக்குது என்று சொல்லியும் அவர்கள் எல்லாம் விசாரணை கண்டு சொல்லி இளைஞர்களை பிடிச்சு கொண்டு வந்து யாழ்ப்பாண பகுதியில் உள்ள இளைஞர்கள், அங்கே தீவு பகுதியில் உள்ள இளைஞர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்துவதாக சொல்லி நிறைய பேரை அடித்து கொண்டதும் சுட்டு கொண்டதுமாக குற்றச்சாட்டு இருந்து அது பற்றின வழக்கு கொண்டு இன்றைக்கு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் வருது. அந்த வழக்கு என்ன மாதிரி வருதுன்னு தெரியல. அதே நேரத்தில் இந்த செய்தி இப்போ ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு வெளி உலகத்துக்கு தெரியக்கூடியதாக வந்துட்டுது. இதால இந்த விசாரணை கொண்டு வந்து ஒரு விசாரணை கொண்டு வந்து நீதிமன்றம் விசாரிச்சு இதுல யார் குற்றவாளிகள் என்று சொல்லி அறிஞ்சு இதை பற்றின குற்றவாளிகள் என்று சொல்லி அந்த இப்ப உயிரோடு இருக்கிற சாட்சிகளாக இருக்கிறவர்கள் கொண்டு போய் நாலாம் மாடியில கொண்டு குற்ற புலனாய்வு துறையினர்கிட்ட இந்த முறைப்பாடுகளை கொடுத்து விசாரிக்கவிட்டால் இந்த துணைக்குழுவாக இயங்கினவர்கள், அந்த கூட்டத்தில் ஒன்றாக சேர்ந்து படுகொலை செய்தவர்கள் மற்றும் இராணுவத்தினர் எல்லாருக்கும் சிக்கல் வரும் என்றுதான் நம்பக்கூடிய இருக்குது. ஆனபடியால் இப்ப இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை நடக்குது. அந்த விசாரணை முடிவு என்ன மாதிரி இன்றைக்கு உடனடியாக முடிவு தெரிய போறது இல்லை. அது ஒரு ஒத்தி வைக்கப்படுற விசாரணையாக, நீதிமன்ற விசாரணையாகத்தான் இருக்கும். என்றாலும் இது வெளியில வந்துட்டுது. இப்ப செம்மணி போல மண்டதீவிலையும் நிறைய இரும்பு கூடுகள் அங்க கிணறுகளுக்கு இருக்குது. ஒரு தேவாலயத்தின் கிணற்றுக்கு இருக்குது. அதே போல இன்னும் சில காணிகளுக்குள்ள உள்ள தனியாருடைய காணி கிணறுகளுக்குள்ள இருக்குது. மற்ற மண்ணுகளுக்குள்ளேயும் போட்டு மணல் திட்டு மணல் திட்டாக இருக்குது. அங்கால மண்டதீவும் மண்கும்பான் பக்கத்துல அப்படியான இடங்கள், அந்த இடங்கள்ல போட்டு புதைக்கப்பட்டிருக்குது. அதுவும் கிண்டவணும் என்று சொல்றதுக்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கு இந்த செய்தி. இந்த செய்தியை பார்க்கல இந்த காலம் ஒவ்வொருவராக இனங்காட்டி கொண்டு வருகிறது. இந்த காலம் வந்து நிறைய பேருக்கு ஒளிமயமான எதிர்காலத்தில் இருந்து வாழ்ந்து கொலை செய்து ஊழல் செய்து காசுகளை கொள்ளையடிச்சு வாழ்ந்தவர்களுக்கு எல்லோருக்கும் இது ஒரு இருண்டகாலம் என்ற மாதிரி தான் படுகுது. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். சரி நண்பர்களே, Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்தி ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து கீழே பின்னூட்டத்தில் பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.